கல்யாணம் முடிந்த இந்த இரண்டு வருடங்களில் ஹரிஷ் ஒரு நாள் கூட அவளை விட்டு பிரிந்து வெளியே தங்கியதே இல்லை. தன் பழைய நண்பர்களை சந்தித்த அன்றுதான் முதல் முதலாக வீட்டிற்கு வராமல் இருந்தான். சந்தனா வீட்டிற்கு வருவதை பற்றி கேட்டதும் முகம் மாறினான். பேபி, இதை பற்றி நாம் ஆல்ரெடி பேசிட்டோம். இது வரைக்கும் நான் உனக்காக என்ன வேணாலும் செய்ய தயாராக இருந்தேன். இனிமேலும் அப்படிதான். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் என்னால் என் தன்மானத்தை விட்டு கொடுக்க முடியாது. ஹரிஷ் சொல்ல அவனுடைய குரலில் வந்திருந்த மாற்றத்தை சந்தனா புரிந்து கொண்டாள். அவளுக்கு என்னமோ போல் இருந்தது. இப்போ நீ என்ன நினைக்கிறேன்னு நான் சொல்லவா? அப்போ இந்த ரெண்டு வருஷமா எத்தனையோ பேரை நான் அசிங்கப்படுத்தினப்போ அந்த தன்மானம் வெங்காயம் எல்லாம் எங்கே போச்சுன்னு தானே யோசிக்கிறேன். ஹரிஷ் கேட்க, இல்லை அப்படிலாம் இல்லை. அவசரமாக மறுத்த சந்தனாவின் குரல் ரொம்ப மெதுவாக ஒலித்தது. அவள் அழுகிறாள் என்பதை உணர்ந்த ஹரிஷ் அவள் முகத்தை நிமிர்த்தி கண்களை துடைத்து விட்டான். வாய்ஸை சாஃப்டாக மாற்றிக்கொண்டவன், பேபி ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, இந்த ஒரு டைம் நீ என்னோட சுச்சுவேஷனில் இருந்து பாரு. ரெண்டு வருஷமா நான் வேலைக்கு போகலை, சம்பாதிக்கலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் என்னை அவமானப்படுத்தினாங்க. அதில் கொஞ்சம் உண்மை இருந்ததுனால நானும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். பட் இந்த டைம் நடந்ததே வேற. ஒருத்தன் என் முன்னாடியே வந்து உன்னை டிவோர்ஸ் பண்ணிட்டு வா, மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு கேட்கும்போது உன்னோட மொத்த குடும்பமும் என்ன பண்ணியிருக்கணும்? அவனை அடித்து வெளியில் துரத்தியிருக்க வேண்டாமா? ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க? ஹரிஷ் கேள்வியாய் நிறுத்த சந்தனாவிற்கு அன்றைக்கு நடந்ததெல்லாம் கண்முன்னால் வந்தது. ஹரிஷ் சொல்வதில் இருந்த நியாயமும் புரிந்தது. அப்ப கூட அந்த கார்த்தி என்னை இன்சல்ட் பண்றதுல தான் குறியா இருந்தான். அதை கூட அந்த ராஸ்கல் எப்பவுமே அப்படிதான்னு நான் பொறுத்துக்குவேன். ஆனால் உன் பாட்டி அன்னைக்கு அவங்க ரொம்ப அதிகமாக பேசிட்டாங்க சந்தனா. ஸோ அவங்க மன்னிப்பு கேட்காம நான் அந்த வீட்டு பக்கம் வர மாட்டேன். ஒன்று அவங்களா அவங்க தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்கணும், இல்லை கண்டிப்பாக நான் கேட்க வைப்பேன். ஹரிஷ் தன்னுடைய ஆழ்ந்த குரலில் அந்த கடைசி வார்த்தைகளை சொல்ல சந்தனாவின் அடி வயிற்றுக்குள் சிலீரென்று குளிர் பரவியது. ஹரீஷுடைய இந்த பரிமாணத்தை அவள் இதுவரை பார்த்ததில்லை. அதுக்காக உன் மேலே இருக்கிற என்னோட லவ் குறைஞ்சு போச்சுன்னெலாம் தப்பாக நினச்சிடாத. அது உன்னோட சேர்ந்து இருந்ததை விட உன்னை விட்டு பிரிஞ்சிருக்கிற அந்த நாட்களில் தான் ரொம்ப அதிகமாக கூடிக்கிட்டே போகுது. நீ மட்டும் இல்லை பேபி, நானும் தான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அப்படியே பிருத்திவிராஜ் மாதிரி குதிரையில் பறந்து வந்து உன்னை தூக்கிட்டு வந்துடலான்னு தோணுது. ஆனால் அது நியாயம் இல்லைன்னு சொல்லி என்னை நானே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, கூடிய சீக்கிரமே இந்த பிரிவுக்கு ஒரு எண் கார்டு போடுறேன். ஹரீஷ் மூச்சு விடாமல் பேசி முடிக்க சந்தனாவிற்கு சரி என்று சொல்வதை தவிர வேறு ஆப்ஷன் இல்லை. நீ ஏதேதோ சொல்கிற, ஆனால் எனக்கு உன்னை பிரிஞ்சிருக்கிறது மட்டும்தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி பரவாயில்ல, ஒரு வகையில் நீ இப்படி இருக்கணும்னு தான் நானும் ஆசைப்பட்டேன். எப்படியோ நீ சொல்கிற மாதிரி சீக்கிரமாக ஒரு முடிவு வந்தால் சந்தோஷம்தான் என்றாள். அதன் பிறகு இருவரும் என்ன பேசினோம் என்று தெரியாமலேயே ஏதேதோ பேசிக்கொண்டிருக்க திடீரென்று சந்தனாவிற்கு ஒரு முக்கியமான விஷயம் ஞாபகம் வந்தது. ஆமா ஹரி, நாளைக்கு எனக்கு முக்கியமான நாளுங்கிறது உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்க ஹரிஷ் ஒரு நிமிடம் பதில் சொல்ல முடியாமல் தடுமாறினான். அதற்குள் சந்தனாவே, அப்புறம் ஹரி, பாட்டி என்னை கூப்பிட்டு பேசினாங்க. அந்த தியானா மீடியாவோட இருக்கிற டீல்ஸ் எல்லாம் என்ன நேரடியாக பார்த்துக்க சொல்லி ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன். அது உனக்கு ஓகே தானே? அதெல்லாம் ஓகே தான் பேபி. எப்படியோ உனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அவங்க கரெக்டாக கொடுத்தா அதுவே எனக்கு போதும் என்றவன், அதான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே, அதுக்கு தான் நான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன். நல்ல வேளை இதை சொல்கிற நேரத்தில் முதல்ல கேட்ட கொஸ்டினை மறந்துட்டா என நிம்மதியாக மூச்சு விட்டான். சரி, நாளைக்கு என்ன ப்ரோக்ராம்? நீ தியானா மீடியாவுக்கு போக வேண்டியிருக்குமா என்று தெரியாதது போல கேட்டான். ஆமா ஹரி, நாளைக்கு தியானா மீடியாவில் ஒரு லைவ் ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் ஆயிருக்கு. அதை ஏஜே கம்பெனி தான் சப்கான்ட்ராக்டில் எடுத்து நடத்த போகிறாங்க. ஸோ நான் காலையிலேயே அங்கே போகணும். அதோட தியானா மீடியாவோட நாம் சேர்ந்து செய்ய போகிற ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம்ங்கிறதுனால பாட்டியும் இன்னும் சில முக்கியமான ஃபேமிலி மெம்பர்ஸும் அங்கே வரப்போகிறாங்க. அதான் லைட்டாக டென்ஷனாக இருக்குது. நாளைக்கு ப்ரோக்ராம் எப்படியாவது நல்லபடியாக நடத்தி முடிச்சிடணும். அப்போ தான் ரெண்டு பக்கமுமே எனக்கு நல்ல நேம் கிடைக்கும். சந்தனா ஆர்வமாக சொல்லிக்கொண்டே போக ஹரிஷ் அவள் முகத்தில் தெரிந்த எக்ஸைட்மெண்ட்டை ரசித்து பார்த்து கொண்டிருந்தான். அந்த கம்பெனியே உன்னோட தான், ஆனால் நீ அதில் நல்ல பேர் வாங்குறத பற்றி பேசிகிட்டு இருக்க. சரி, அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். ஃப்யூச்சரில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கம்பெனியை நடத்துறதுக்கு இது ஒரு ட்ரைனிங் பீரியட் மாதிரி இருக்கட்டும் நினைத்த ஹரிஷ் அவளுக்கு தைரியம் சொன்னான். அடுத்த நாள் சந்தனாவிற்கு பரபரப்பாக விடிந்தது. இன்னொரு பக்கம் ஹரிஷ் நேற்று சந்தனாவுடன் பேசியதிலிருந்து ஹாப்பியாக சுற்றி கொண்டிருந்தான். ஆபீஸில் நிகிதா கூட அவனை ஆச்சரியமாக பார்த்தாள். சார், இன்னைக்கு ஏதாவது புதுசாக சோப்பு க்ரீம் இப்படி ஏதாவது யூஸ் பண்ணியிருக்கீங்களா? முகமே அப்படியே தகதகன்னு ஜொலிக்குதே என்று தன்னையும் மீறி வாய்விட்டு கேட்டு விட்டாள். அதை கேட்டு ஹரிஷுக்கு லேசாக வெட்கம் வர கஷ்டப்பட்டு முகத்தை நார்மலாக வைத்துக்கொண்டு அதை மறைத்தவன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிகிதா, நேற்று எனக்கு ஒரு புதுசாக வேலை கிடைச்சிருக்கு. மந்த்லி சேலரி எவ்வளோ தெரியுமா? ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ். அந்த சந்தோஷம்தான் என்று அசால்ட்டாக சொன்னான். அதை கேட்ட நிகிதா திகைப்புடன் அவனை பார்த்தாள். என்னதான் வெளியே சந்தோஷமாக இருந்தாலும் ஃபங்க்ஷனில் சந்தனாவுக்கு ஏதேனும் நடந்து விடுமோ என்ற சிறிய பதட்டம் ஹரிஷின் உள்மனதுக்கு தோன்றியது. அப்புறம் இன்னைக்கு என்னோட ஸ்கெடியூல் என்ன? சட்டென பாஸாக மாறி கேட்டான். உடனடியாக பிஏ மோடுக்கு சென்றவள் அவனுக்கான மீட்டிங் டீட்டெயில்ஸ்களை கூறினாள். அப்புறம் இன்னைக்கு ரித்திகாவோட ஃபர்ஸ்ட் லைவ் ப்ரோக்ராம் நடக்குது. நம்ம சென்ட்ரல் மினிஸ்டர் சத்ரபதி சாரை தான் லைவ்ல இன்டர்வியூ பண்ண போகிறாங்க. மற்ற production side works and back stage works எல்லாம் ஏஜே கம்பெனி பார்த்துக்கிறாங்க. அவங்க சார்பாக சந்தனா மேடம் காலையிலேயே வந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க என்று எக்ஸ்பிளைன் செய்தவள், நீங்களும் ப்ரோக்ராம் நடக்கிற செட்டுக்கு போகிறீங்களா சார் என்று கேட்டாள். இல்லை நிகிதா, நான் அங்கே போனால் ரித்திகாவுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஸோ வேண்டாம். நீங்கள் ஒன்று பண்ணுங்க, எனக்கு இங்கே லேப்டாப்பில் லைவ் கனெக்ட் பண்ணி விடுங்க, நான் இங்கிருந்தே பார்த்துக்கிறேன் என்றான். அங்கு சென்றால் சந்தனாவிடம் மாட்டிக்கொள்வோம் என்று நினைத்த ஹரிஷ் தன்னுடைய ஆஃபீஸ் ரூமுக்குள்ளேயே இருந்து கொண்டான். நிகிதா அவன் சொன்னது போலவே செய்து தர சேரில் சாய்ந்து உட்கார்ந்தபடி புரோகிராமை பார்க்க தொடங்கினான். பார்க்க அழகாக ஸ்டைலாக இருந்த ரித்திகா அந்த இன்டர்வியூவை நன்றாக ஹோஸ்ட் செய்தாள். அவளுடைய வாய்ஸும் ஸ்வீட்டாக இருந்தது. பேக் ஸ்டேஜில் இருந்த சந்தனா ஃபங்க்ஷன் நடப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தாள். ஸ்டேஜ், பேக்ரவுண்ட் என்று எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்க அதை பார்த்து கொண்டிருந்த ஹரிஷ், நம்ம பொண்டாட்டி சந்தனா நிஜமாவே நல்ல டேலண்டட் தான், சூப்பராக ஏற்பாடு பண்ணியிருக்கா என்று நினைத்து கொண்டான். அப்போது திடீரென லைவ் ப்ரோக்ராமின் இடையில் எந்த சத்தமும் வராமல் போக பேக்ரவுண்ட் மியூசிக்கில் ஏதோ தேவையில்லாத நாய்ஸ் வேறு கேட்டது. மினிஸ்டர் பேசிக்கொண்டிருந்த மைக்கிலும் சுத்தமாக சத்தம் வராமல் போக புரோகிராம் நடந்த அந்த இடமே சட்டென்று குழப்பம் சூழ்ந்தது. அதையெல்லாம் லேப்டாப்பில் பார்த்து கொண்டிருந்த ஹரிஷுக்கு இங்கு ஹார்ட் பீட் எகிரியது. என்னாச்சு என்னாச்சு என பதட்டமான குரல்கள் ஒலிக்க அந்த சென்ட்ரல் மினிஸ்டரின் முகத்தில் கோபம் தெரிந்தது. வேறொரு மைக் மாட்டியும் இதே பிரச்சனை தொடர கடைசியில் அந்த சென்ட்ரல் மினிஸ்டர் ஏதோ திட்டிவிட்டு நடையை கட்ட ஆரம்பித்தார். சந்தனா வேகமாக சென்று கன்வின்ஸ் செய்ய முயன்றாள். ஆனால் அதற்குள் அந்த இடத்தை விட்டு சென்றார் மினிஸ்டர். அவள் நிலை தடுமாறி நின்றாள். இன்னொரு பக்கம் ரித்திகா கால்களை உதைத்து கொண்டு அழுகையுடன் அந்த செட்டில் இருந்து வெளியே போவது தெரிந்தது. இந்த புரோகிராம் சம்பந்தமாக ஆர்வத்துடன் சந்தனா பேசியதெல்லாம் ஹரீஷின் நினைவுக்கு வர ஹரீஷுக்கு டென்ஷன் கூடியது. கோபம் தாங்க முடியாமல் தன்னுடைய முஷ்டியை மடக்கி டேபிளில் குத்தியவன் வேகமாக நிக்கிதாவை அழைத்தான். அங்கே லைவ் ப்ரோக்ராம் நடக்கிற செட்டுக்கு போய் என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு சீக்கிரமாக எனக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் டிவியில் உடனே அந்த ஷோவை கட் பண்ணிட்டு நம்ம சேனல்லையே பாப்புலரான ஏதாவது ஒரு ப்ரோக்ராமை போட்டு விட சொல்லுங்க, குயிக். ஹரிஷ் டென்ஷனுடன் கத்தினான். இதோ போகிறேன் சார். அவனுடைய அவசரம் புரிந்து நிகிதாவும் தன்னுடைய ஃபோனை ஆன் செய்து காதில் வைத்துக்கொண்டே அங்கிருந்து விரைந்தாள். ப்ரோக்ராம் நடக்கும் ஸ்டூடியோ செட் அவர்கள் ஆஃபீஸ் பில்டிங்கிலிருந்து இரண்டு பில்டிங் தள்ளி இருந்தது. நிகிதா போன பிறகு தன்னுடைய டேபிளை பார்த்த ஹரிஷ் அதிலிருந்த பள்ளத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். தன்னுடைய கை முஷ்டி குத்தியதால் ஏற்பட்ட பள்ளம் என்பதை உணர்ந்தவன், எனக்கு எப்படி இவ்வளோ ஸ்ட்ரென்த் வந்துச்சு என்று ஆச்சரியமடைந்தான். ஹரிஷ் அதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும் போதே நிகிதா போன வேகத்தில் திரும்பி வந்தாள். அவள் கதவை தட்டிவிட்டு உள்ளே வருவதற்கு முன்பாக வேகமாக ஒரு ஃபைலை எடுத்து டேபிளின் அந்த உடைந்த இடத்தை மறைத்தான் ஹரிஷ். எஸ் நிகிதா, அங்கே லைவ்ல என்ன பிரச்சனை? தன்னை நிதானப்படுத்தி கொண்டு நேராக உட்கார்ந்த ஹரிஷ் அவளிடம் கேட்டான். சார், அந்த லைவ் இன்டர்வியூக்காக பேக் ஸ்டேஜில் நாலு சவுண்ட் இன்ஜினியர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. அங்கே தான் ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு. புத்திசாலியான நிகிதா போன இரண்டாவது நிமிடத்தில் எங்கிருந்து பிரச்சனை தொடங்கியது என்பதை கண்டுபிடித்திருந்தாள். அந்த சவுண்ட் இன்ஜினியர்ஸ் பழைய ஆளுங்களா நியூ ஜாயினிஸா? ஹரிஷ் யோசனையுடன் கேட்டான். சார், அவங்க நம்ம கம்பெனி ஒர்க்கர்ஸே கிடையாது. நம்மளோட சவுண்ட் இன்ஜினியரிங் டீம் இன்னொரு சிங்கிங் ப்ரோக்ராமில் பிஸியாக இருக்கிறதுனால ஏஜே கம்பெனிலிருந்து கான்ட்ராக்டில் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க என நிகிதா சொன்னதையெல்லாம் கேட்ட ஹரிஷ் கண்ணை மூடி யோசித்தான். அவனுக்கு சட்டென ஒரு ஸ்பார்க் தட்டியது. நிகிதா, அந்த நாலு பேர்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் கவனமாக என்னோட ஆஃபீஸ் ரூமுக்கு அனுப்பி வைங்க, மிச்சதை நான் பார்த்துக்கிறேன் என்றார். எஸ் சார் சொன்ன நிகிதா அங்கிருந்து வெளியே சென்றாள். அதன் பிறகு தீபக்கிற்கு அழைத்த ஹரிஷ், தீபக், நான் தியானா மீடியாவில் இருக்கேன், எனக்கு உன்னோட ஹெல்ப் கொஞ்சம் தேவைப்படுது. நீ இப்போ இங்கே வர முடியுமா? அப்படியே வரும்போது ராபர்ட்டையும் பிரசன்னாவையும் கூட்டிகிட்டு வந்துரு என்றான். அடுத்த அரை மணி நேரத்தில் அந்த ஆஃபீஸ் ரூம் ஆட்களால் நிறைந்திருந்தது. டேபிளுக்கு பின்னால் இருந்த ஹரிஷின் ரோலிங் சேர் சுவற்றை பார்த்து திரும்பியிருந்தது. ரூமிற்குள் கை கட்டி நின்றிருந்த நான்கு சவுண்ட் இன்ஜினியர்களுக்கும் அதில் உட்கார்ந்திருப்பது யார் என்று தெரியவில்லை. அதே நேரத்தில் அவர்களுக்கு நேர் எதிராக இருந்த சோஃபாவில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தான் தீபக். அந்த லைவ் ப்ரோக்ராமுக்கு நீங்கள் தானே சவுண்ட் இன்ஜினியர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க? அது எவ்வளோ முக்கியமான ப்ரோக்ராம்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் ஏன் ப்ரோக்ராம்க்கு இடையில இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் வந்துச்சு? அதுவும் உங்கள் சைடில் இருந்து. இப்போ அதுக்கான ஆன்சர் எனக்கு கிடைச்சே ஆகணும். கேட்ட தீபக்கின் தோரணை அவர்களுக்கு பீதியை கிளப்பினாலும் எதுவுமே பேசாமல் நின்று கொண்டிருந்தார்கள். இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது, இல்லைனா நான் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். நான் கூட பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேர் இருக்காங்களே மார்ஷல் ஆர்ட்ஸில் மாஸ்டர்ஸ், சும்மா உங்களை தொட்டாவே போதும் நாலு பேரும் இந்த இடத்துலையே சமாதி தான். எப்படி வசதி? தீபக் மிரட்ட ராபர்ட்டையும் பிரசன்னாவையும் மாறி மாறி பார்த்தவர்களின் கால் நடுங்கத் தொடங்கியது. ராபர்ட் பிரசன்னா இருவருமே எதுவும் பேசாமல் முறைத்து பார்த்தபடி அமர்ந்திருக்க, தீபக், அவங்க உண்மையை சொல்லலைன்னா நான் சொன்ன ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருங்க. யாருக்கும் பாவம்லாம் பார்க்க வேண்டாம். அது சம்மந்தமாக என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். திரும்பி உட்கார்ந்திருந்த ஹரிஷின் குரல் கணீர் என்று ஒலித்தது. அவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு தைரியத்தை வரவழைத்து கொண்டு நின்ற நாலு பேருக்கும் அந்த குரலை கேட்டவுடன் அடி வயிற்றில் கரண்ட் ஷாக் வைத்தது போல இருந்தது. அதற்கு மேல் பயம் தாங்க முடியாமல் நான்கு பேரில் ஒருவன் முதலில் வாயை திறந்தான். நீங்க எங்களை அடிக்க மாட்டீங்கன்னு ப்ராமிஸ் பண்ணீங்கன்னா எல்லா உண்மையையும் நான் சொல்றேன். அவன் சொன்னதும் மற்ற மூன்று பேரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். டே சொல்லிடலாண்டா, அவங்க ஒவ்வொருத்தரையும் பாத்தியா, என்னாலலாம் அடி தாங்க முடியாது என அதில் ஒருவன் பக்கத்தில் இருந்தவனிடம் முணுமுணுக்க, ஆமாடா, இது ஏதோ ரொம்ப பெரிய மேட்ரு போல, தேவையில்லாமல் காசுக்கு ஆசைப்பட்டு இதில் வந்து மாட்டிக்கிட்டோம். அந்த வாய்ஸை கேட்டியா? கண்டிப்பாக அவர் சொன்னதை செய்வார். இப்போ நமக்கு உயிர் தான் முக்கியம் என மூன்றாவது ஆளும் சொன்னான். அதன் பிறகு அவர்கள் நான்கு பேரும் அவர்களுக்கு தெரிந்த விஷயங்களையெல்லாம் வாக்கு மூலமாக தர, அதை கேட்ட ஹரிஷின் முகம் கோபத்தில் இறுக ஆரம்பித்தது. கைகளை மடக்கி சுவற்றில் குத்த போனவன் ஏற்கனவே டேபிளில் நடந்ததை நினைத்து தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான். அவர்கள் எல்லா உண்மைகளையும் கூறி முடிக்க, அவ்வளோதானா, இன்னும் ஏதாவது மறைச்சு வச்சிருக்கீங்களா? தீபக் கேட்டான். இல்லை சார், எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையும் சொல்லிட்டோம். நான்கு பேரும் அப்படியே மண்டி போட்டு அந்த டேபிளின் முன் விழுந்தார்கள். பாஸ், இவங்களை என்ன பண்ணலாம் என்று ஹரிஷ் இருந்த திசையை பார்த்து கேட்டான் தீபக். அவர்களின் முன்னால் தன் பெயரை வெளிப்படுத்த வேண்டாம் என்று ஹரிஷ் ஏற்கனவே சொல்லியிருந்தான். இவனுங்க வெறும் அம்புதான், நமக்கு தேவை அதை விட்டவன் தான். இனிமே இந்த மாதிரி எதுவும் ஃப்ராடு வேலை செய்யாத மாதிரி ஏதாவது ஞாபக பரிசு கொடுத்து ஒரு ரூமில் பூட்டி வைக்க சொல்லு. இவனுங்களால் இன்னொரு வேலை பாக்கி இருக்குது, அதை முடிச்சுட்டு அனுப்பிக்கலாம் சொன்ன ஹரிஷின் குரலில் இருந்த ஆளுமை அந்த நான்கு பேரையும் பதட்டமடைய வைத்தது. தீபக் திரும்பி தன்னுடைய பாடிகார்ட்ஸை பார்க்க அவர்கள் அந்த நால்வரையும் ரூமை விட்டு வெளியே இழுத்து கொண்டு சென்றார்கள். சார் ப்ளீஸ், அதான் உண்மையை சொல்லிட்டோம்ல நாங்கள், எங்களை விட சொல்லுங்க. அவர்கள் கெஞ்சுவது ஹரிஷின் காதில் விழுந்தாலும் அவன் கண்டுகொள்ளவில்லை. இப்போது ஹரிஷ் டேபிள் பக்கமாக சுழன்று திரும்ப மூவரும் அவனுக்கு முன்னால் வந்து நின்றார்கள். என்ன செய்ய போற ஹரிஷ்? தீபக் யோசனையுடன் கேட்டான். இந்த விஷயத்தை கொஞ்சம் பொறுமையாக தான் டீல் பண்ணணும், அதை நான் பார்த்துக்கிறேன். கூப்பிட்ட உடனே வந்ததுக்கு ரொம்ப thanks. Harish அவர்களுக்கு நன்றி கூறினான். கொல்ல போற உன்னை, இதான் நீ எங்களுக்கு நன்றி சொல்றது கடைசி தடவையாக இருக்கணும். உனக்கு எப்போ எங்களோட தேவை இருந்தாலும் யோசிக்காம கூப்பிடு. அலாவுதீன் விளக்க தேய்ச்ச உடனே வர பூதம் மாதிரி அடுத்த பத்தாவது நிமிஷம் நாங்கள் உன் முன்னாடி நிற்போம் என தீபக் ஹரிஷின் தோள்களை தட்டி சிரித்து கொண்டே சொன்னான்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.